இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 21/4/2024 சித்திரை 8 ஏப்ரல் ஞாயிற்றுக்கிழமை, திரியோதசி, உத்திரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30இலிருந்து 8:30 வரை, மாலை 3:30இலிருந்து 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராவு காலம் காலை 4:30 முதல் 6 மணி வரை, மாலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உறுதி, ரிஷபம் நன்மை, மிதுனம் நிறைவு, கடகம் தனம், சிம்மம் கோபம், கன்னி பயம், துலாம் இன்பம், விருச்சிகம் போட்டி, தனுசு பெருமை, மகரம் செலவு, கும்பம் சுபம், மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.